யாழ்ப்பாணத்தை தந்துட்டு போங்கோ நின்னட்ட. நான் தானே திருப்பி திருப்பி கேட்கிறேன். இந்த முதல்வன் ஒரு கொஞ்ச காலத்துக்கு கொடுத்து பார்த்தாங்க ஒரு படத்துல, அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு தந்து வா பாருங்க.
இன்னும் ஓரிரு தினங்களில் கோடிக்கணக்கான உதவி கிடைக்க போது.
என்னிட தாங்கோ தந்து வாங்கோ, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது செய்து காட்டுறேன். கண்டிப்பா 2000 கோடி ரூபாய்க்கு மேல போயிருக்கு. என்னட்ட ஒரு வீடும் இல்லை, ஆயிரமே இருக்கிறதெல்லாம் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தான். என்ன ஒன்றுமே உதவி செய்கிறாங்களே இல்லை. எங்களுக்கு எங்கட பென்ஷன் மணி காசு, பென்ஷன் காசு எங்களுக்கு எத்தனையோ மில்லியன் ருபீஸ் இலங்கை காசுக்கு ரணிலுக்கு தான் சப்போர்ட் பண்றதா முடிவு எடுத்திருக்கிறேன். இப்படி ஒரு கையை காட்டினா எத்தனை பேர் எத்தனையோ ஓட்ஸ் விழும்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்து கோடீஸ்வரன் பற்றியான வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பியும் ஒரு யூடியூப் சேனலில் பல விடயங்களை ஐயா சொல்லியுள்ளார். எனக்கண்டா விளங்கையில் ஐயா தான் இப்படி கதைக்கிறாரா அல்லாட்டி அங்கே இருக்கிற யூடியூபர் மாதிரி ஐயாவை இப்படி கதைக்க வைக்கிறார்களான்னு எனக்கண்டா விளங்கையில். தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. எனக்கு தெரியும், நாங்கள் ஐயா பற்றி குறையா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் உள்ள சில கியூவில் போய் ஐயாட்ட காசு வாங்குறவங்களுக்கு கோபம் வரும். சரியும் அள்ளித்தார மனிதனை ஏண்டா கிள்ளி விடுறாண்டு உங்களுக்கு என்னில் பயங்கர கோபம் வரும். அதை விட பல யூடியூபர் டிக்டாக்கர் வந்து என்னை பற்றி கதைப்பார்கள். அவர்கள் கொடுக்குறார்கள், இவர் கொடுக்காம சும்மா நின்று அலட்டுறார். ஐயா, நீங்கள் கொடுக்குறத வாங்குறது தப்பில்லை. ஏன் என்னத்துக்குன்னு காரணம் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் வாங்கி கொண்டிருக்கீங்களா இருந்தால் உங்களை ஏதோ ஒரு வகையில் அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். அதாவது ஒருவர்கிட்ட நீங்கள் பணம் வாங்கி அவனுக்கு கீழே இருக்கிறத விட கேள்வியை கேட்டு தெளிவான ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறதா நல்லது. இந்த நான் சொல்ல போகிற விடயங்கள் அனைத்தும் எங்கண்ட நாட்டுக்கும் எங்கண்ட மக்களுக்கும் பிரயோஜனமானதாக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா எந்த நாலேஜ் இல்லை மூளைக்கு எட்டினது அதுதான். ஸோ அப்படி கொஞ்ச நிலையில் ஐயா சொல்லியிருக்கிறார், யாழ்ப்பாணத்தை ஒருக்கா எங்கள்கிட்ட தாங்கண்டு. ஐயா, அதாவது வாழப்போகிற அந்த கொஞ்ச காலத்தில் நீங்கள் ஆளப்போகிறோன்னு நினைக்கிறது உண்மையாக சொல்லப்போனால் பெருமையான விடயம். அது யாழ்ப்பாணத்தை கேட்டீங்க பாருங்க. அதாவது இலங்கை அரசாங்கம் சொந்த ஈழத்தை கேட்டால் எப்படியும் அரெஸ்ட் பண்ணிடும். ஆனால் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு இடியொன்று இடித்து யாழ்ப்பாணத்தை மட்டும் கேட்டீங்களே, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது நீங்கள் பென்ஷன் உங்களுக்கு 1 மில்லியன் ருபீஸுக்கு மேலே பென்ஷன் வருதுன்னு சொன்னீங்க. அது எனக்கு உண்மையாக சொல்லப்போனால் இன்னும் கணக்கு போட்டு பார்த்து எந்த வகையிலும் நம்பில்லாமல் கிடக்கு ஐயா. ஆனால் பிரச்சனை இல்லை, நம்பித்தான் ஆகணுமெண்டா என்ன செய்கிறது. ஆனால் இதை சுவிஸ் நாட்டு மக்கள் நீங்கள் உங்களோட நீங்கள் உங்கள் நாட்டில் இருக்கிறீங்க, எவ்வளோ ரெண்டை நீங்கள் எடுக்கிறீங்க, எவ்வளோ எடுக்கலாம், எத்தனை வருஷம் வேலை செய்யலாம், எந்த கம்பெனியில் எந்த இடம், என்ன டாக்டர், என்ன பதவி எதுன்னு நீங்கள் அதை கீழே எழுதுங்க, இவ்வளோ பென்ஷன் அங்கே வருமா என்றதை முடிஞ்சால் அப்படி சொன்னீங்களா இருந்தால் இது ஒரு நல்லெண்ணத்தோட அதை மற்ற ஈழத்தமிழர்களும் அந்த வேலையை பயன்படுத்தலாம், இல்லை அந்த வேலைக்கு படிக்கலாம், இல்லை அந்த வேலையை செய்யலாம். அதுதான் ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் ஐயா இந்த திட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் ஏழைகள் என்று சொல்ல மாட்டேன், ஆனால் அவர்கள் ஏழைகள் மாதிரி நடிக்கக்கூடியவர்கள். அதாவது பணம் வீட்டை இருக்கும், காணி இருக்கும், பூமி இருக்கும், வீடு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் திருப்பி திருப்பி அவர்கள் இன்னும் பணத்தை யாரையும் ஃப்ரீயாக கொடுத்தா கியூவில் நிற்பார்கள். இப்போ கிட்டலே போலீஸ்காரன் ஐஸ்கிரீம் கொடுத்தவன் ஐஸ்கிரீம் கொடுத்ததை கஞ்சி குடிக்கிற விட்டு ஓடி போய் ஐஸ்கிரீம் கொடுத்த கூட்டங்களும் இருக்குது. அதே மாதிரி தான் ஐயா, நீங்கள் இவ்வளவு தான் நீங்கள் கொடுத்து இதுவரை சோம்பலாக்குறீங்க வழியை, இதுவரை நீங்கள் நல்ல இடத்துக்கு நீங்கள் கொண்டு போக போகிறது இல்லை. ஏன்னா இதுவரை வாங்கி போட்டு போய் படுக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருந்தது. புலம்பெயர்ந்த பிறகுதான் எங்களுக்கே பல விடயங்கள் வெளிச்சது. அது உங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்னும் வெளியாது. இங்கே வந்தால் பிறகு சில நேரத்தில் வெளிக்கும். அப்படி கொத்த ஆக்களுக்கு நீங்கள் கிள்ளி கிள்ளி கொடுக்குறது தப்பில்லை ஐயா. ஆனால் அதுக்காக மொக்குத்தனமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு ஐடியா, எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் யாழ்ப்பாணத்தை நேசிக்கிறபடியால், அந்த மண்ணை நேசிக்கிறபடியால் நீங்கள் இதையும் செய்யலாம். செய்ய முடிஞ்சால் செய்யலாம், இல்லாட்டி எல்லாரும் சேர்ந்து அதை செய்யலாம். ஆம், அதாவது கொழும்புல பார்த்தீங்கன்னா ஒரு தாமரைப்பூ பெரிய அளவில் கட்டி விட்டுருக்காங்க. அதற்கு பல டூரிஸ்ட் போகுது, டிக்கெட் செலவு அது இதெல்லாம் இருக்குது, நல்ல வருமானம் என்று சொல்லலாம். ஆனால் அது வேறு விஷயம். ஏன் ஐயா நாங்கள் அதே மாதிரி ஒரு குத்து விளக்கு கொண்ட யாழ்ப்பாணத்தில் கட்டப்படாது? ஒரு பெரிய குத்து விளக்கு, அந்த பெரிய குத்து விளக்கு உதை விட உயரமாக, அதாவது தாமரைப்பூவை விட உயரமான குத்து விளக்கு, ஒரு மேலே ஒரு ஹோட்டல் கட்டி, மேலடி ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டி, அந்த தண்ணியில் ஸ்விம்மிங் விட்டு தண்ணி விட்டு அதுக்கு ஸ்விம்மிங் பண்ணுற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் ஒரு குத்து விளக்கை கட்டினா அது எல்லாராலையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது இந்தியாவிலேருந்தும் அதுக்கு பார்க்குறதுக்கு சனம் பெறும், சிங்கள தேசத்துலேருந்தும் அதை பார்க்கறதுக்கு சனம் பெறும். அதனால் அது கூட யாழ்ப்பாணத்துக்கு வர வருமானம் அதிகரிக்கும். இது நீங்கள் நான் சொல்கிற திட்டம். நீங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோத்த கொட்டி அடுத்தது புலம்பெயர்ந்த தேசங்கள்கிட்ட அந்த பணத்தையும் பெற்று அதற்கு பிறகு நீங்கள் அதை செய்தீங்களா இருந்தால் நீங்கள் எல்லா காலத்தில் கூட உங்களோட பேர் அங்கே நிற்கும். இதைத்தான் நான் ஒரு காலத்தில் ஆசைப்பட்டு, நான் என்னட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு ஐடியா மட்டும் வந்துச்சுது. அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னம் போட்டேன். அந்த வீடியோ பார்த்தீங்களா பல பேர் இல்லையோ தெரியாது. ஸோ அதை அந்த விடயத்தில் நானும் உங்களுக்கு எவ்வளவு முடிஞ்சோ அவ்வளவு திரட்டி பணம் தருவேன். மறந்துடாதீங்க ஐயா, இதை ஞாபகம் வச்சுருங்க. மக்களுக்கு கொடுங்கோ, கொடுக்க வேணாம்னு சொல்லல, ஆனால் கொடுத்து கொடுத்து இந்த மக்களை சோம்பலாக்காதீங்க. எதே ரெண்டோ உருவாக்கிட்டு போங்க உங்களால் முடிஞ்சா. நன்றி, வணக்கம்.